ஹரி ஓம் சுவாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வாவர் வாவரன் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்கனவே சபரிமலையில் ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து பந்தள மகாராஜா அவங்க தலைமையிலையும் சரி, அதே மாதிரி திருவங்கோடு தேவசம்ப போர்டு அவங்களும் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து ஐயப்பமார்கள் யாருமே வந்து ஒரு சமாதி இருந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதாவது வாவர் அப்படின்னு ஐயப்பனுக்கு உண்மையிலே ஒரு நண்பர் கிடையவே கிடையாது. அது உண்மையான நண்பர் பேர் வாவரன். அவர் வந்து ஒரு அரக்கர் குலத்தை சேர்ந்தவர்னு சொல்லி தான் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்படி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஒரு சின்ன தேடுதலில் தான் நான் வந்து இந்த மாதிரி விஷயத்தை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுறேன். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, மதுரை thiruparankundram, அதாவது அறுபடை வீடுகளில் வந்து முதல் படை வீடான thiruparankundram. இந்த thiruparankundram ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஏரியா தான். இந்த ஃபேமஸான ஏரியாவில் இப்போ ஒரு சில விசமிகள் வந்து ஒரு சின்ன குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம நெத்தியில என்னைக்குமே திருநீர், சந்தனம், குங்குமம் இந்த மூணுமே நமக்கு நெத்தியில இருக்கணும். ஏன்னா நம்மளோட மத கலாச்சார அடிப்படையில தான் நம்ம வாழணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க அவங்க மத கலாச்சாரம் சொல்லி தான் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வருங்காலத்துல தயவு செஞ்சு ஹிந்துவா இருக்கேன்னு சொல்லி வெளி வார்த்தைக்கு மட்டும் வாய்கிலேயே வந்து பேசாம ஹிந்துவா வந்து வெளியே வர்றீங்கன்னா அதை தயவு செஞ்சு நெத்தியில சந்தனமோ குங்குமமோ திருநீரோ வச்சுட்டு வெளியே வாங்கன்னு அன்பா நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. இப்போ நம்ம நேர விஷயத்துக்குள்ளே போகலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இப்போ thiruparankundramத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன அந்த பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இஸ்லாமிய நண்பர்கள்லாம் என்ன செய்யறாங்க, நண்பர்கள்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து நம்ம அவங்க கண் பார்வைக்கு நம்ம வந்து விரோதிகளாக தெரியும். இன்னும் சொல்ல போனால் அவங்க அது ஒரு வேர்டிங் ஒன்று சொல்லுவாங்க. அது என்ன வேர்டிங்னா, அவங்களோட வேர்டிங்கில் வந்து எப்படின்னா ஹராம் இல்லைன்னா காபீர். காபீர்னா என்ன அர்த்தம்னா இஸ்லாத்தை நம்பாதவன், அவங்க அதில் வந்து காபீர்னு சொல்லுவாங்க. நம்ம நம்பலை வைக்கலன்னு எதுவுமே சொல்லலை, நம்ம எல்லா கடவுளையும் தான் நினச்சி தான் கும்பிட்றோம். ஆனால் நிறையா பேர் அப்படி செய்கிறது கிடையாது. சொல்லப்போனால் ஹிந்துக்கள்லேயே நிறைய பேர் வந்து நடுநிலைவாதிகள்னு ஒரு சில கூமுட்டைகள்னே சொல்லலாம். அந்த கூமுட்டைகளுக்கெல்லாம் வந்து ஹிந்துக்களை கண்டாலே அது பிடிக்க மாட்டேங்குது. ஹிந்துக்களாக தான் இருக்குங்க, எல்லாமே அனுபவிக்குங்க. ஆனால் ஹிந்துக்களை கண்டால் அதுக்கு பிடிக்காது. நடுநிலையாகவே இருக்கேன்னு சொல்லிட்டு சில கூமுட்டத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு சேர்த்தே நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட மத நம்பிக்கையில் அவங்க கரெக்டாக இருக்காங்க. ஆனால் உங்களோட மத நம்பிக்கையில் நீங்கள் ஏன் கரெக்டாக இருக்க மாட்டீங்க? ஹிந்துக்களுக்கு தான் கேட்டுறேன். ஏன்னா இப்போ நடந்த விஷயங்கள் என்னன்னா, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து இஸ்லாமியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, thiruparankundram மலை மேலே இருக்க அவங்க தர்கால கொண்டு போய் நாங்கள் வந்து கோழியும் ஆடும் சமைச்சு சமபந்தி விருந்து போட போகிறோம், இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு அந்த போஸ்ட்டை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, அனைத்து மத சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் நீங்கள் வந்து இந்த சமபந்தி விருந்தில் நீங்கள் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு 18ஆம் தேதி 18/1/2025 இந்த 18 ஜனவரியில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விருந்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? ஆக்சுவலாக முருகனோட முதல் படை வீடு தான் thiruparankundram மலை. இந்த thiruparankundram மலையில் என்னென்ன சன்னதி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம மச்சமுனிகள் வந்து மேல வந்து மீன் வடிவில் அவர் இருக்கார். மேலே இருக்க குளத்திலே அவர் மீன் வடிவில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கார். அதே மாதிரி காசி விஸ்வநாதர் கோயில், சிவன் கோயில், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இணையாக இங்கே சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அது போக புத்தரோட குகையே இருக்குது. அதே மாதிரி புத்தர் சமணர் படுக்கை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கோயிலை சுற்றி தான் இருக்குது. அதே மாதிரி thiruparankundram கோயில் இருக்குது. இந்த thiruparankundram கோயில் வந்து எவ்வளோ தூரம் விசேஷம்னா, கல்யாணமே ஆகாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, கல்யாணத்துக்குமே ஆகாதவங்கன்றத விட கல்யாணத்துக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கும். அவங்க கல்யாண முயற்சி எது எடுத்தாலும் அந்த விஷயம் தள்ளி போயிட்டே இருக்கு. அப்படி தள்ளி போயிட்டே இருக்கும் போது நீங்கள் ஒரு மாலை ஒன்று வாங்கிக்கணும். உங்களுக்கு ஒரு மாலை, சாமிக்கு ஒரு மாலை வாங்கி அந்த மாலையை சாமி பாதத்தில் வச்சு உங்கள் கழுத்தில் ஒரு மாலை போட்டு உங்கள் கையில் ஒரு மாலை கொடுப்பாங்க. அந்த மாலையை எடுத்துகிட்டு போய் கல்யாண சாமிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா வெளியே, அவங்களுக்கு வந்து நீங்கள் மாலை அணிவிச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு 30வது நாளில் உங்களுக்கு வந்து கல்யாணம் வந்து கைகூடி வரும். இது வந்து அதிகாரப்பூர்வமான உண்மை, எல்லாருக்கும் நடந்திருக்கு, எனக்கும் அப்படிதான் நடந்துச்சு. சரிங்களா? இதெல்லாம் வந்து சில நிறைய சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சரவண பொய்கை இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் சுற்றி தான் இருக்கும் பட்சத்தில் ஒரு இந்துக்கள் வாழ்கிற இடத்துல எப்படி அந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு வந்து யார் இடம் கொடுத்தா? இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த பிரச்சனையை வந்து எடுத்து கொண்டு வரும்போது பிஜேபியும் சரி, ஆர்எஸ்எஸும் சரி, இந்து முன்னணியும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செயல்படும் போது இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் எங்கே போனீங்க? எதுக்கு எடுத்தாலும் சேகர் பாபு வந்து இப்போ ரீசெண்டாக சேகர் பாபு வேற சொல்லியிருக்காப்புல, திருச்செந்தூரில் வந்து கால் கடக்க 6 மணி நேரம் நிற்கிறீங்க, நின்னா நின்றுட்டு போ, திருப்பதியில் நிற்கிறாங்கல்ல, திருப்பதிலேயே நிற்கும் போதெல்லாம் உங்களுக்கு அங்கே வலிக்காது, இங்கே நின்னா மட்டும் உனக்கு வலிக்குதா காலு அப்படின்னு சொல்லி அவர் சேகர் பாபு கேட்டிருக்காரு. சேகர் பாபு அண்ணே, நீங்கள் கோச்சிக்கலைன்னா உங்களுக்கு ஒன்று விஷயம் சொல்லவா, திருப்பதியில் வந்து நிற்கிறாங்கன்னா சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நிற்கிறாங்கன்னா சின்ன பிள்ளையா இருந்தாலும் பாலில் தண்ணி கலக்காத பால் கொடுப்பாங்க. சரிங்களா? சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தண்ணி கலக்காத பால் கொடுப்பாங்க. சாப்பாடு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ரெஸ்ட் ரூம் வசதி அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொபைல் ஃபோன் அலோடு இல்லைனாலும் நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வர வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் thiruparankundramத்தில் நான் ரீசெண்டாக போன டேஸில் thiruparankundramத்தில் நீங்கள் உள்ளே போகும்போதே ஒரு தண்ணி கேன் தண்ணி பாட்டில் வாங்கணும்னா 30 ரூபா ஒரு தண்ணிக்கு பாட்டில் வாங்கணும்னா. நீ எது சாப்பிட்றா இருந்தாலும் அவங்க மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடி வந்தால் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அதிகாரிகளோட லட்சணம் அங்கே. விற்கக்கூடாது, எதையுமே செய்யக்கூடாது. 6 மணி நேரம் 8 மணி நேரம் நின்று சாமி பார்க்குறியா, அதாவது தர்ம தரிசனம்னு சொல்லி போய் பார்த்தோம்னா அது ஏதோ தீண்டத்தகாதவன் நிற்கிற மாதிரி தான் செயல்பாடுகள் இருக்குது. 100 ரூபா டோக்கனு, 500 ரூபா டோக்கன், இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியெலாம் வரும்போது பாருங்களேன், 2000 ரூபா ஒரு டோக்கனுக்கு வந்து 2000 ரூபா. இது எங்கே போய் சொல்கிறது?
ஏதாவது ஏற்பாடு பண்ணுவீங்களா? பண்ணலை. அந்த விருந்தினர் மாளிகையும் சரி, அதே மாதிரி மக்கள் வந்து தங்குறதுக்கு வசதியான சரி, இந்த எல்லாமே ஒரு 4 கோடி ரூபால வந்து சிவ்நாடார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொடுத்த காசை நீங்கள் ஏதோ உங்கள் சொந்த காசுலேருந்து உங்கள் கட்சியிலேருந்து எடுத்து கொடுத்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒரு விளம்பரம் ஒன்று பெருசாக ஒன்று அடிச்சிங்க பார்த்தீங்களா. இது யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிங்க, சத்தியமாக எல்லாருக்குமே தெரியும், சரிங்க. அது கனிமொழி அவங்க கொடுக்கல, அதை கொடுத்தது முழுக்க முழுக்க வந்து சிவ்நாடார் அவரோட சொந்த காசுலேருந்து கொடுத்துருக்காரு. அவர் சம்பாரிச்ச காசு, ஒரு ரூபா காசு கூட டிஎம்கேவோட காசு கிடையாது, எல்லாமே அவரோட சொந்த சம்பாரிச்ச காசுல இருந்து கொடுத்துருக்காரு. இதெல்லாம் கொடுத்தக்கப்புறம் அது உங்க காசுன்னு வெக்கமே இல்லாம நீங்க சொல்லிக்கிறீங்க. இது ஒரு விஷயம். இப்ப thiruparankundram பிரச்சனைக்கு வரும். அந்த thiruparankundram பிரச்சனையை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப போன வருஷம் பிப்ரவரி 18 2024 இந்த thiruparankundram பிரச்சனைக்கு யார் யார் சப்போர்ட்டா வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கர்நாடகாலேருந்து தண்ணி தரல தண்ணி தரலன்னு சொல்கிறாங்களா, அங்கே இருந்த கர்நாடகா முஸ்லீம்களும், கேரளாலேருந்து தண்ணி தரலன்னு சொன்ன கேரளால இருந்த முஸ்லீம்களும், இங்கே தமிழ்நாட்டு முஸ்லீம் எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு எங்களுக்கு thiruparankundram மலை வேணும், இந்த மலையில ஏறி நாங்கள் வந்து ஆடு கோழி இதெல்லாம் கெடா வெட்டி நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பி வருது. எந்த விதத்தில் நியாயம்? தண்ணி தராதவே நம்ம எதுவுமே தரக்கூடாதுன்னு வாய்கிலேயே பேசுகிற இரண்டு திராவிட கட்சிகளும் கேட்குறேன், ஏன் இந்த பிரச்சனையை உங்கள் கையில் எடுத்து கொண்டு வரல? கையில் எடுத்து ஏன் கொண்டு வரல? நான் சொல்லவா ரீசன் வந்து, போன எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை கணக்காமிச்சு தான் இவங்க கிறிஸ்தவர்கள் ஓட்டை நீங்கள் வாங்கினீங்க. இப்போ உங்களுக்கு இரண்டு கட்சிகளோட ஓட்டு வேணும். ஏன்னா மெஜாரிட்டியாக இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து மெஜாரிட்டியாக பிஜேபி வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது மதுரையில் வந்து ரெண்டாவது இடத்துல பிஜேபி இருக்குது. இந்த இரண்டாவது இடத்துல இருந்து அடுத்து முதல் இடத்துல வந்துருமோன்ற அச்சம் வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. ரெண்டு திராவிட கட்சிகளும் ஒரு சரியான கூட்டு கலவாணிகள், சரிங்களா? இரண்டு திராவிட கட்சிகளும் மாமா மச்சம் தான். ஏன்னா டிஎம்கேல இருந்து பிரிஞ்சது தானே ஏடிஎம்கே. டிஎம்கே கட்சியில ஆரம்பத்துல டிஎம்கே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சது தானே ஏடிஎம்கே, சரிங்களா? இரண்டு கட்சிகளும் இப்ப ஒன்று சேர்ந்துட்டாங்க, சரிங்களா? வெளி வார்த்தைக்கு வேணா சொல்லிக்கலாம் நாங்கள் வந்து சேரலன்னு சொன்னா, ஆனால் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருக்காங்க. ஒன்று சேர்ந்து இப்போ வந்து இந்த பிரச்சனையை அவங்க வந்து ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. திரு மு க ஸ்டாலினும் அதை பற்றி எதுவும் சொல்லலை, திரு எடப்பாடி அவர்களும் இதை பற்றி எதுவுமே சொல்லலை, ஒரு சின்ன கண்டனம் கூட வந்து எடப்பாடி அவர்கள் தெரிவிக்கலை. இப்படி இருக்கும் பட்சத்தில் இதை எடுத்து முன்னெடுத்து கொண்டு வருது பிஜேபி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், இந்த மூணு தான் எடுத்து கொண்டு வருது. இந்துக்கள் முழுக்க முழுக்க சப்போர்ட்டு தான் இதில் பண்ணணுமே தவிர இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இது பண்ணலை அது பண்ணலைன்னு சொல்லிட்டு லூசுத்தனமான அரசியலில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா இன்னைக்கு நீ திணீர் பூச முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னும் சிம்பிளாக சொல்லலாம், பக்கத்தில் இருக்க பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, பங்களாதேஷ் இருந்தாலும், பங்களாதேஷில் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாடே எங்கள் திவாலாய் தான் கிடக்கு, சோத்துக்கே வழி இல்லாமல் தான் நின்றுட்டு இருக்கேன் பார்டரில், எப்போ வேணாலும் உள்ளே ஏறி வரலாம்னு சொல்லி தான் ஒரு கூட்டம் ரெடியாக நிற்கிது. அப்படி நிற்கிற கூட்டத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், பங்களாதேஷில் வந்து ஹிந்துக்களுக்கு வந்து அரசியல் சாரி இந்துக்களுக்கு வந்து அரசு வேலை கிடையாதான். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்த நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, கவர்மெண்ட் செக்டர் வேலையில் ஹிந்துக்களுக்கு அங்கே வேலை கிடையாது. ஏற்கனவே யாராவது ஹிந்துக்கள் வந்து அரசு சாரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்திருந்தாங்களோ அவங்கள நிரந்தரமாக டிஸ்மிஸ் பண்ண சொல்லி ஆர்டர் வந்திருக்கு, ஜியோ பாஸ் ஆகியிருக்காங்க, அந்த நியூஸ்லாம் வந்திருக்கு. அதனால இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பிப்ரவரி 18 2025 வர பிப்ரவரி 18 எப்படி ஒரு பெரிய பிரளயமே ஏற்படும். இதை வச்சுதான் இரண்டு அரசியல் கட்சிகளும் நாடகமாடி மக்களோட ஓட்டை வந்து வாங்குறதுக்கு அவ்வளோ தூரம் முயற்சிக்கிறாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாகட்டும், பாலமேடு ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, இந்த 3 இடத்துலையும் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இன்பநிதி அவர் உட்கார்றதுக்கு, அதாவது உதயநிதி அவர் அமைச்சர் சரிங்களா, துணை முதலமைச்சர் அவர் உட்காரலாம் ரைட்டு, அவரோட பையனை கூட்டிகிட்டு வர்றாங்க, அடுத்த தலைமுறைன்னு சொல்லி அவங்கள அரசியல் கட்சி கொண்டு வராங்க, சந்தோஷம், தாராளமாக கொண்டு வாங்க. அது வந்து ஓப்பன் மார்க்கெட் தான், யார் வேணாலும் வரலாம். ஆனால் இன்பநிதியோட ஃப்ரெண்டு உட்காரணும்னு சொல்லி புரோட்டோக்கால் படி புரோட்டோக்காலே இல்லாத இடத்துல, அதாவது கலெக்டரை எந்திரிக்க சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை உட்கார வைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அது படித்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதையா? அது ஒரு கலெக்டராக இருந்தாலும் கலெக்டரை எந்திரிக்க சொல்லி அப்பா வாங்கப்பா உட்காருங்கப்பா அப்படின்னு சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? மணமேடையில் மணமக்களை 2 பேரை எந்திரிச்சு கீழே போங்கன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் கல்யாணத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து உட்கார்ற மாதிரி இருக்கு. அதுக்கு சம்மந்தம் அது சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்து மக்களே ஒன்றிணைவோம், அடுத்த சூரசம்ஹாரம் ரெடியாக இருக்குது, களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.